அரசியல் என்பது தூரத்திலிருந்து பார்க்கிற போது அதிகாரம், அதிகாரத்தினால் வருகிற மதிப்பு அல்லது புகழ் நமக்கு பெரிதாக தெரியும். அவருக்கென்ன, அவர் முதலமைச்சர், கோட்டையில் இருக்கிறார். அவருக்கென்ன, அவரை சுற்றி படை பரிவாரங்கள் இருக்கின்றன. விரும்பியதை செய்ய, அவர் இடுகிற ஆணையை நிறைவேற்ற அதிகாரிகள் இருக்கிறார்கள், தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்று தொலைவில் இருந்து, அதிகார மையத்திலிருந்து வெகு தூரத்தில் இருக்கிற நாம் கருதுவதுண்டு, நினைப்பதுண்டு. ஆனால் அதிகார மையத்தை நோக்கி செல்ல செல்ல எவ்வளவு இன்னல்கள் இருக்கும், நிம்மதியை இழக்கக்கூடிய தொல்லைகள் இருக்கும், சொல்லப்போனால் நரகமாக இருக்கும் என்பதை இந்த ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருப்பவர்களால் மட்டும்தான் உணர்ந்து கொள்ள முடியும். மன்னராட்சி காலத்திலே அதிகாரம் என்பது வேறு, மக்களாட்சி காலத்திலே ஆட்சி அதிகாரம், அரசியல் அதிகாரம் என்பது வேறு. மன்னர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காலத்தில் அவர்கள் விரும்பியது சட்டமானது, நினைத்தது ஆணையானது. அவர்கள் உண்மையிலேயே நாம் நினைப்பதை போன்ற இடத்திலே இருந்தார்கள் என்றால் அது மிகையாகாது. ஆனால் மக்களாட்சி காலத்தில் நாடாளுமன்ற ஜனநாயக பாதையில் ஆட்சி அதிகாரத்தை எட்டி பிடிப்பது என்பது அவ்வளவு கடினமானதல்ல. ஆட்சி அதிகார பீடத்தில் அமர்ந்து ஆட்சியை நடத்துவது என்பது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. இதை புரிந்து கொள்வதற்கே ஒரு அரசியல் புரிதல் தேவை.
ஜனநாயகம் என்றால் என்ன என்பதை பற்றிய புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். மக்களாட்சி என்பது பற்றிய புரிதல் நமக்கு தேவை. மக்களாட்சியின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் கையில் ஏந்திருக்கிற ஆட்சி அதிகாரம் பற்றிய புரிதல் நமக்கு தேவை. அந்த புரிதல் இல்லை என்றால் இதை புரிந்து கொள்ள முடியாது. அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு தலைவரின் மகனாக இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார் என்று மிக இலகுவாக பலரும் விமர்சிக்கிறார்கள். ஒரு தலைவரின் மகன் என்பதற்காக இந்த கட்சியில் உள்ள பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் தலைவரின் மகன் என்று இலகுவாக ஏற்றுக்கொள்வது இயல்பானது. ஆனால் கட்சியை தாண்டி மக்கள் ஏற்றுக்கொள்வது என்பதுதான் முக்கியமானது. கட்சியை தாண்டி பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் ஒருவர் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது. கட்சிக்காரர்கள் ஏற்றுக்கொள்ளலாம் கட்சி தலைவராக, கட்சியின் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளலாம் கட்சியின் தலைவராக. ஆனால் அந்த கட்சி ஒரு வரம்புக்குட்பட்டது. ஒட்டுமொத்த வாக்காளர்களும் ஒரு கட்சிக்குள் இருப்பதில்லை, ஒரு கட்சியை ஆதரிப்பதில்லை. அதை தாண்டி வெகு மக்கள் இருக்கிறார்கள். அவ்வளவு பேரின் நன்மதிப்பையும் பெற்றால்தான், நல்லாதரவையும் பெற்றால்தான் ஒருவர் ஆட்சிக்கு வர முடியும். கட்சி தலைவராவது என்பது வேறு, ஆட்சியின் தலைவராவது என்பது வேறு. அந்த கட்சியின் மீது மக்களுக்கு ஏற்படுகிற நன்மதிப்பு, அந்த கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்கிற தலைவரின் மீது ஏற்படுகிற நம்பிக்கை, இவையெல்லாம் சேர்ந்துதான் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர முடியும். இவை இல்லாமல் முடியாது. கலைஞரின் பிள்ளை என்பதனாலேயே அவரை ஆட்சி அதிகாரத்தில் யாரும் அமர்த்தி விடவில்லை. ஏனென்றால் கலைஞரே அந்த இடத்திற்கு போவதற்கு என்ன பாடுபட்டார் என்பது, போராடினார் என்பது அவருடைய வரலாறு நமக்கு சொல்லும். ஒரு கட்சி ஆட்சிக்கு வருகிறது என்று சொன்னால் அந்த கட்சிக்கு பொதுமக்களிடையே வரவேற்பு இருக்க வேண்டும். பொதுமக்களுடைய வரவேற்பை பெற வேண்டுமானால் அந்த கட்சி மக்களுடைய பிரச்சனைகளை எவ்வாறு பேசுகிறது, என்ன கொள்கையை பேசுகிறது என்பதுதான் அதற்கு அடிப்படை. திராவிட முன்னேற்ற கழகம் 1967 ஆட்சிக்கு வந்தது.
அண்ணா அவர்கள் முதல்வரானார். திமுக 67 ஆட்சிக்கு வந்தது என்றால் அதற்கு முன்னால் அவர்கள் எத்தனை ஆண்டுகள் மக்கள் பணி ஆற்றியிருக்கிறார்கள், அந்த மக்களின் நம்பிக்கையை பெற்றிருக்கிறார்கள். 1949 தொடங்க பெற்ற கட்சி 18 ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஆட்சிக்கு வருகிறது. 52 முதல் பொது தேர்தல், 57 அடுத்த பொது தேர்தல், 62 அடுத்த பொது தேர்தல், 3 பொது தேர்தல்களை தாண்டி நான்காவது பொது தேர்தலை சந்திக்கிற போதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது. அதற்கு அண்ணா அவர்கள் எந்த அளவுக்கு போராடி இருப்பார், பாடாற்றி இருப்பார், பொதுமக்களின் நம்பிக்கையை பெறுவதற்கு எவ்வளவு தியாகத்தை செய்திருப்பார். உறக்கத்தை இழப்பதும் ஒரு தியாகம்தான், ஓடியாடி உழைத்துக் கொண்டே இருப்பதும் ஒரு தியாகம்தான், குடும்பத்திலிருந்து அந்நியப்பட்டு மக்களோடு கிடப்பதும் ஒரு தியாகம்தான், கொள்கை பகைவர்களோடு வாதாடுவது போராடுவது என்பதும் ஒரு தியாகம்தான். அவ்வளவு விலையை அர்ப்பணிப்பை தந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார். அதுவும் எப்படிப்பட்ட கொள்கைகளை பேசி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார்கள் என்பது முக்கியமானது. வெகு மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது, அங்கீகரிக்க முடியாது என்கிற அளவுக்கான கொள்கைகள் பெரியாரின் கொள்கைகள். பெரியாரின் கொள்கைகளை புரிந்து கொள்வது என்பதே ஒரு போராட்டம். பெரியாரின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு யுத்தம். அந்த பெரியாரின் கொள்கைகளை மக்களிடத்திலே பேசி மக்களின் நம்பிக்கையை பெறுவது என்பது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. சமூக நீதி என்றால் என்ன என்பதை மக்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டும். அன்றைக்கு ஆட்சி அதிகார பீடத்திலே ஆதிக்கம் செலுத்தியவர்களை வீழ்த்த வேண்டும், அதுதான் முக்கியமானது. அவர்களை மக்களிடமிருந்து அந்நியப்படுத்த வேண்டும். எனவே இது ஒரு கொள்கை போராட்டத்தின் விளைச்சல், வெறும் சூதாட்டம் அல்ல. மன்னராட்சி காலத்திலே படை வலிமையை கொண்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிவிட முடியும்.
படையெடுப்பு நடத்தி ஒருவனை வீழ்த்தி அவனை கொன்று அல்லது வாரிசுகளை கொன்று ஒரு தேசத்தை கைப்பற்றிவிட முடியும். அப்போது ஆள் வலிமை இருந்தால் போதும், வாள் வலிமை இருந்தால் போதும். மக்களாட்சி காலத்தில் கருத்தியல் வலிமைதான் முதன்மையானது. அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு அதை புரிந்து கொள்ள வேண்டும். பணம் இருந்தவனெல்லாம் ஆட்சிக்கு வந்துவிட முடியாது, அழகானவனெல்லாம் ஆட்சிக்கு வந்துவிட முடியாது. சூது சூழ்ச்சிகளால் ஆட்சிக்கு வந்துவிட முடியாது. மக்கள் நம்ப வேண்டும், மக்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும். அதுவும் பேசுகிற அரசியலை, கோட்பாட்டை புரிந்து அதற்கு அவர்கள் இணங்க வேண்டும். பொதுவாக மக்களை நாம் முட்டாள்கள், மடையர்கள், அவர்களுக்கு ஏதும் தெரியாது, அவர்கள் ஏதோ ஒரு கவர்ச்சியில் போய் வாக்களிக்கிறார்கள் அல்லது பணம் கொடுத்தால் வாக்களித்து விடுகிறார்கள் என்று மக்களை குறைத்து மதிப்பிடுகிறோம். அது ஒரு சதவீதம், சில குறிப்பிட்ட சதவீதம் இருக்கலாம். ஆனால் காங்கிரஸ் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. அவர்களுக்கு இந்த நாட்டை விடுதலை செய்தவர்கள் என்கிற ஒரு நன்மதிப்பு உண்டு, சுதந்திர போராட்டத்தை நடத்தியவர்கள் என்ற பெயர் உண்டு, புகழுண்டு. அப்படிப்பட்ட அந்த காங்கிரஸை வீழ்த்தி திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் அது எவ்வளவு பெரிய டிரான்ஸ்பார்மேஷன் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். மக்களை வழக்கமான சிந்தனையில் இருந்து மாற்றி ஒரு புதிய சிந்தனையை நோக்கி பயணிக்க செய்வது என்பது ஒரு போராட்டம். அப்படி 15 ஆண்டு காலம் பேரறிஞர் அண்ணா காலத்திலே நடந்த கருத்தியல் யுத்தம், காங்கிரஸ் பேசிய கருத்தியலுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் பேசுகிற அந்த கொள்கை கோட்பாடுகளுக்கும் இடையிலே நடந்த ஒரு யுத்தம். அதிலே அண்ணா வெற்றி பெறுகிறார். அவருக்கு அறிவார்ந்த தளபதிகள் அமைந்தார்கள். அதுதான் மிக முக்கியமானது. மக்களோடு நின்று பணியாற்றக்கூடிய போராளிகளாக அண்ணாவுக்கு பல தளபதிகள் அமைந்தார்கள், இயல்பாக அமைந்தார்கள். ஒரு வாய்ப்பாக அது ஒரு ஏதுவான ஒரு சூழலாக அமைந்தது, கனிந்தது. எனவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தபோது பெரியாருடைய கொள்கைகள் தான் அதற்கு அடிப்படையான காரணமாக இருந்தது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. எனவே பெரியார் கொள்கைக்கு எதிராக இருந்தவர்கள் பெரியார் இயக்கத்தை, திராவிட இயக்கத்தை வீழ்த்த வேண்டும் என்று அந்த காலத்திலிருந்தே தொடர்ந்து சூது சூழ்ச்சிகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். கடவுள் இல்லை என்று சொல்லுகிற பெரியாரை வீழ்த்த வேண்டும், இந்து மதத்தை மட்டுமே விமர்சிக்கக்கூடிய பெரியார் இயக்கத்தை வேறு இருக்க வேண்டும், அந்த கருத்தை தன்னுடைய அரசியல் கோட்பாடாக ஏற்றுக்கொண்டிருக்கிற திமுகவை வீழ்த்த வேண்டும். இந்த போராட்டம் தொடர்ந்து பெரியார் காலத்திலிருந்து இந்த மண்ணில் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. பெரியார் என்கிற அடையாளத்தை துடைத்தெறிய வேண்டும். இந்த யுத்தம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. பெரியார் பேசிய கோட்பாடுகளை செழுமைப்படுத்திய பெருமை பேரறிஞர் அண்ணாவுக்கு உண்டு. ஆகவே பேரறிஞர் அண்ணாவை வீழ்த்த வேண்டும் என்கிற சதி வலைகள் எவ்வளவோ பின்னப்பட்டன, அவதூறுகள் பரப்பப்பட்டன. அவரை எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ அவ்வளவு இழிவாக பேசினார்கள். அவருடைய பிறப்பை கொச்சைப்படுத்தினார்கள். அண்ணாவுக்கு இருந்த சகிப்புத்தன்மை என்பது அவர் உள்வாங்கிக் கொண்ட கொள்கைகளால் விளைந்த ஒன்று. இந்த கொள்கைதான் அந்த சகிப்புத்தன்மைக்கு காரணம், பதவி ஆசை அல்ல. முதல்வராக வேண்டும் என்பதற்காக அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வரவில்லை. இந்த சமூக நீதி அரசியலை வென்றெடுக்க வேண்டும், சனாதன தர்மத்தின் ஆதிக்கத்தை வேறறுக்க வேண்டும். இதுதான் பெரியாரின் அரசியல், இதுதான் அண்ணாவின் முனைப்பு. அண்ணா உடல் நலிவுற்று காலமான போது அவர்கள் எல்லாம் பெரியாரும் ஒழிந்தார், அண்ணாவும் பெரியாரும் அண்ணாவும் ஒழிந்தால் போதும் என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்கள் அண்ணா மறைவுக்கு பிறகு, பெரியாரின் மறைவுக்கு பிறகு இந்த இயக்கம் இனி எடுபடாது, தலையெடுக்காது என்று கனவு கண்டார்கள். ஆனால் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் இருந்த அதே வீரியம் முத்தமிழறிஞர் கலைஞரிடத்திலே இருந்தது. அவர் தலைமை பொறுப்பை ஏற்றார். 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக ஒரு இயக்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று இந்த சனாதன சக்திகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார். பெரியாரின் கோட்பாடுகளை அடைகாத்தார். அடுத்த கட்ட பரிணாமத்தை நோக்கி எடுத்துச் சென்றார்.
அண்ணாவுக்கு நேர்ந்த கொடுமையை விட கலைஞருக்கு ஏராளமான அவமதிப்புகள், அவமானங்கள், இழிவுகள், வசவுகள். இன்றைக்கும் கூட கலைஞரை விமர்சிக்கிற அளவுக்கு வேறு திராவிட இயக்க தலைவர்களை யாரும் விமர்சிக்க மாட்டார். மொழியால் எம்.ஜி.ஆர் தமிழர் அல்ல, ஆனால் எம்ஜிஆரை யாரும் பெரிதாக அவர் தமிழர் அல்ல என்று கொச்சைப்படுத்த மாட்டார்கள். மொழியால் ஜெயலலிதா அம்மையார் தமிழர் அல்ல, ஆனால் ஜெயலலிதா அம்மையாரை யாரும் பெரிதாக இவர் தமிழர் அல்லாதவர் என்று விமர்சிக்க மாட்டார்கள். எம்.ஜி.ஆர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் எழுந்தன, ஆனால் எம்.ஜி.ஆர் மீது அந்த அளவுக்கு யாரும் அவர் ஊழல் செய்தார் என்று விமர்சிக்க மாட்டார்கள். அவர் மீது எஸ்கே ரே கமிஷனை போடப்பட்டது. சர்க்காரியா கமிஷனை பேசக்கூடியவர்கள் யாரும் எஸ்கே ரே கமிஷனை பற்றி பேச மாட்டார்கள். கலைஞர் காலத்தில் மதுக்கடைகள் திறக்கப்பட்டன என்று பேசுகிறவர்கள் எம்.ஜி.ஆர் காலத்தில் மதுக்கடைகள் திறக்கப்பட்டன, டாஸ்மாக் உருவாக்கப்பட்டதே எம்.ஜி.ஆர் காலத்தில் தான் என்பதை யாரும் பேச மாட்டார்கள், விமர்சிக்க மாட்டார்கள், விமர்சிக்க மாட்டார்கள். ஊழல் செய்து அது நிரூபணமாகி நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர் ஜெயலலிதா அம்மையார். அவரை யாரும் ஊழல் ராணி என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் கலைஞரை இன்றைக்கும் அவர் ஊழலுக்கு அவர்தான் மூல ஊற்று என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு கலைஞர் குறிவைத்து தாக்கப்பட்டார், விமர்சிக்கப்பட்டார். அது இன்றும் தொடர்கிறது, இன்றும் தொடர்கிறது. அதற்கு என்ன காரணம் என்றால், பெரியாரின் கொள்கைகளை நீர்த்து போகாமல் கட்டி காத்த பெருமை முத்தமிழறிஞர் கலைஞருக்கு உண்டு என்பதுதான். அந்த அரசியலை அப்படியே அடைகாத்தார். இந்தியாவில் எந்த முதலமைச்சருக்கும் தோன்றாத ஒரு சிந்தனை கலைஞருக்கு தோன்றியது. சமத்துவபுரம் என்கிற ஒரு சிந்தனை, சமத்துவபுரம் என்கிற சிந்தனை.
மனிதனை மனிதன் இழுத்துச் செல்லுகிற கைரிக்ஷாவை ஒழித்தவர். பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டத்தை கொண்டு வந்தவர். கண்ணொலி வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தவர். குடிசைகளை மாற்றி காரை வீடுகளில் ஏழை எளிய மக்களை அமர்த்துவதற்கான புதிய திட்டத்தை இந்திய அரசியலில் அறிமுகப்படுத்தியவர். குடிசை மாற்று வாரியம் என்பதை கொண்டு வந்தவர். இதெல்லாம் தொடக்க காலத்தில் அவர் செய்தது. அவர் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தவர், எளியவனாகவே பிறந்து வாழ்ந்தவர். பெரியாரையும் அண்ணாவையும் கொள்கை ஆசான்களாக ஏற்றுக்கொண்டவர் என்பதால் அடுத்தடுத்து அவருடைய சிந்தனைகள் எப்படி செழுமையடைந்தன என்பதற்கு சமத்துவபுரம் ஒரு சான்று. நான் அடிக்கடி சொல்லுவேன், கலைஞரை பாராட்ட எத்தனையோ உண்டு, ஆனால் நான் ஒன்றை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்தியாவில் வேறு எவருக்கும் தோன்றாத ஒரு சிந்தனை சமத்துவபுரம். ஏனென்றால் இந்தியா இரட்டை இந்தியாவாக இருக்கிறது. எல்லா கிராமங்களும் இரண்டு கிராமங்களாக இருக்கிறது. ஊர் தெரு என்றும் சேரி என்றும். ஊர் தெருவிலே கூட மக்கள் சாதி அடிப்படையில் தெரு தெருவாக வசிக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு இருக்கிறது. இந்த ஹேபிடேஷன் என்கிற குடியிருப்பு பகுதி, இதுவெல்லாம் கோனார் தெரு, இதுவெல்லாம் முதலியார் தெரு, இதுவெல்லாம் செட்டியார் தெரு என்று ஒரு கிராமத்திலே போனால் தனித்தனியாகத்தான் அந்த தெருக்கு, ஒரே ஊர், ஆனால் சாதி அடிப்படையில் தான் தெரு இருக்கும், கலந்து இருக்க. முதலியார் வீடு, செட்டியார் வீடு, கோனார் வீடு என்று கலந்து இருக்காது. இப்படி இந்த சமூக கட்டமைப்பு பிரிந்து பிரிந்து வாழுகிற வாழிடங்கள், தனி சுடுகாடு, தனி துறைப்பாடு குளிக்கிற இடத்துல, இவர்கள் எப்போது சேர்ந்து வாழ்வது என்று கவலைப்பட்ட ஒரு தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இந்த சிந்தனை வேறு எந்த தலைவருக்கும் உருவாகவில்லை. இந்த கிராமங்களை அழிக்க முடியாது, எல்லோரும் வீட்டை மாற்றி கட்டுங்கள் என்று சொல்ல முடியாது. தெருவை மாற்றி ஒருவருக்கொருவர் இந்த சாதி தெரு என்று இல்லாமல் வீடு மாறி மாறி நீங்கள் குடியிருக்க வேண்டும் என்று சொல்ல முடியாது, மாற்ற முடியாது. அது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. ஆனால் அரசே ஒரு சமத்துவபுரத்தை உருவாக்கும், எல்லா சமூகத்தை சார்ந்த எளிய மக்களும் அங்கே வாழ வேண்டும், அவர்கள் கலந்து வாழ வேண்டும் என்கிற அந்த சிந்தனை பெரியாரின் தலைமை மாணாக்கர், அண்ணாவின் தம்பி முத்தமிழறிஞர் கலைஞருக்கு இருந்தது. பெரியாரின் சீடர். இது சாதாரணமான ஒன்றல்ல இந்த சிந்தனை.
திராவிட இயக்கம் திராவிட இயக்கம் என்று இன்றைக்கு நாம் எல்லோரும் பெருமையாக பேசுகிறோம். இதில் இரண்டு வகை இருக்கிறது. கட்சி அரசியல், திராவிட அரசியலில் கட்சியாக அரசியல் கட்சிகளாக இருக்கிற இயக்கம், தேர்தல் அரசியலில் பங்கு பெறாத அமைப்புகள். திராவிடர் கழகம் தேர்தல் அரசியலில் பங்கு பெறாது. திராவிடர் கழகத்தில் பல அமைப்புகள் இருக்கின்றன. பெரியார் அரசியலை ஏற்றுக்கொண்டு திராவிடர் கழகமாக இல்லாமல் இயங்குகிற எண்ணற்ற பல அமைப்புகள் இருக்கின்றன. அவையும் திராவிட இயக்கம்தான். திமுக, அதன் பிறகு தோன்றிய அதிமுக, மதிமுக இவையும் திராவிட கட்சிகளின் நீட்சி. பத்தாம் திராவிட இயக்கமே இன்றைக்கு தமிழர்களுக்கு விரோதமானது என்ற பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. அதற்கு என்ன காரணம் என்றால் பெரியார் என்கிற அடையாளத்தை அழித்தொழிக்க வேண்டும். ஏனென்றால் பெரியார் ஆரியத்திற்கு மாற்றாக, பார்ப்பனியத்திற்கு மாற்றாக, சனாதன தர்மத்திற்கு மாற்றாக முன்வைத்த அரசியல் தான் திராவிட அரசியல். இந்திய அளவில், தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் தான் இந்த அரசியல் வேரூன்றியது. இந்த காலகட்டத்தில் 20ஆம் நூற்றாண்டு, 21ஆம் நூற்றாண்டு இந்த காலகட்டத்தில். அதற்கு முன்பு பிராமண எதிர்ப்பு இயக்கங்கள் இருந்திருக்கின்றன. ஆனால் அவை சமூக தளங்களில், பண்பாட்டு தளங்களில் இயங்கி இருக்கின்றன. அரசியல் தளங்களில் அரசியல் கட்சியாக மாறி அந்த கோட்பாட்டிலிருந்து உறுதியாக நின்று நீர்த்து போகாமல் வீரியமாக போராடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொடர்ச்சி. அந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 50 ஆண்டு காலம், அரை நூற்றாண்டு காலம் இருந்து பணியாற்றினார். பெரியார், அண்ணா, கலைஞர் என்ற இந்த வரிசையில் இன்றைக்கு நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் இடம்பெறுகிறார் என்பது முக்கியமானது. நம்முடைய ஜோசப் கென்னடி அவர்கள் பேசுகிற போது ஒரு வாழ்க்கை வரலாற்றை பாதியிலிருந்து தொடங்கக்கூடாது என்று சொன்னார். மிசா முதல் என்றால் அவருடைய 23வது வயதிலிருந்து, 1976 இருந்து. அதற்கு முன்பே அவர் மாணவர் இயக்கத்தை உருவாக்கினார், அவர் அரசியல் பேசினார் என்பது உண்மை. ஆனால் எப்படி அவர் நெருக்கடிகளை எதிர்கொண்டு இன்றைக்கு புனித ஜார்ஜ் கோட்டையை போய் சேர்ந்திருக்கிறார் என்கிற அந்த அரசியல் போராட்ட களத்தை மையப்படுத்தி இன்பா அவர்கள் இந்த நூலை எழுதியிருக்கிறார். அது இன்றைய தலைமுறைக்கு தேவையானது. இந்த 23 வயது வரையில் அவர் என்ன செய்தார் என்பதை விட மிசா காலத்திலிருந்து அவர் எப்படி புடம் போட்ட பொன்னாக மாறினார் என்பதுதான்.